வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா அவரை எக்கு மசால். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாதத்தில், சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம், இல்லை சப்பாத்திக்கு கூட வச்சு சாப்பிடலாம். நம்ம பிரெட் ரோஸ்ட் பண்ணும் போது இதுக்கு நடுவில் வச்சு இதை டோஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யணும் அப்படின்னா, முதல்ல ஒரு வாணலி வைத்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அது பொரிஞ்சதும் மூன்று பச்சை மிளகாய் கீரி போட்டது, ஒரு கப்பு வெங்காயம் நறுக்கியது அதையும் நல்லா சேர்த்து வதக்குங்க. அது கூட பத்து பதினஞ்சு பல்லு பூண்டு அதையும் போட்டு வதக்கி, அரை கப்பு தக்காளி அதை போட்டு வதக்கி, அது கூட நம்ம ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நான் ஒரு கால் கிலோ காய் எடுத்திருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி போட்டு எடுத்தோமா நல்லா வெங்காயம் தக்காளி குழஞ்சி வரும். அந்த மாதிரி அது வதங்கிய பிறகு அதுக்கு மசாலா முதல்ல ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்று அல்லது ஒன்றரை ஸ்பூன் நான் வந்து தனியா பொடி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கால் ஸ்பூன் கரம் மசாலா, அதுக்கப்புறம் மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன். நான் கலருக்காக காஷ்மீர் சில்லி பவுட்ரு ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். அதாவது மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சள் பொடி, கரம் மசாலா, காஷ்மீர் சில்லி பவுட்ரு அத்தனையும் ஒன்றா போட்டு நல்லா வதக்கி அது எண்ணெய் பிரியும் பொழுது நம்ம நல்லா சுத்தப்படுத்தி கழுவி அரிஞ்சு கட் பண்ணி வச்ச ஒரு கால் கிலோ அவரைக்காய் இதையும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்குங்க. வதக்கிட்டு இதற்கு தேவையான அளவு தண்ணி விடுங்க. ரொம்ப தண்ணி விடாதீங்க, திட்டமான தண்ணி விட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் இதை மூடி போட்டு வேக வைங்க. மூடி போட்டு வேக வைத்து அதற்குள்ளே நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது நல்லா வதங்கணும். வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த பிரிஞ்சு வரும் பொழுது ரெண்டு முட்டை இல்லைன்னா நீங்கள் மூணு முட்டை கூட எடுத்துக்கலாம். இதுக்கு இடையில நடுவில் நடுவில் அது தண்ணி வத்திடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கிளறி கிளறி கொடுங்க. ஏன்னா கீழே இருக்கிற காரம் மேலே இருக்கிற காரம் எல்லாம் ஒன்றா கலந்து வரணும். அந்த மாதிரி கிளறி கொடுத்து தண்ணி எல்லாம் வத்தின பிறகு ஒரு ரெண்டு முட்டை இல்லை மூணு முட்டை நீங்கள் எடுக்கிற காய்க்கு ஏற்ற மாதிரி அதையும் உடச்சி அதில் ஊற்றி கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி கொஞ்சம் மிளகுத்தூள் மேலே தூவி நல்லா அதை வந்து கிளறி கொடுங்க. அந்த காயோடு அந்த முட்டை மொத்தமாக நல்லா ஒன்றா சேர்ந்து சுருண்டு அது வரும். ரொம்ப நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கண்டிப்பாக இந்த சம இங்கே அவரைக்காய் வந்து எப்பவும் செய்வீங்க. இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். குழந்தைகள் முதல் பெரியவர்களுக்கு வரை ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப சத்து நிறைந்தது. இது வந்து ஃபைபர் கண்டென்ட்டுன்னுவாங்க, அதாவது நார் சத்து அதிகமாக உள்ள ஒரு காய் இந்த அவரைக்காய். அதோடு நம்ம புரோட்டீன் முட்டையை சேர்க்கும்போது ரொம்ப சத்து நிறைந்ததாக இருக்கும் இந்த உணவு. இது எல்லாத்துக்குமே நம்ம பயன்படுத்தலாம். ரைஸுக்கு, சப்பாத்திக்கு, அந்த அந்த ச ப்ரெட்டுக்கு, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது ரொம்ப சைடிஷ்ஷாக இருக்கும். ஒரு முறை இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இன்னொரு முறை சாப்பிட தோணும், அவ்வளவு டேஸ்டானது. இல்லை எங்களுக்கு முட்டை பிடிக்காது அப்படின்றவங்க அதை முட்டை ஊற்றாமல் அதில் நீங்கள் தேங்காய், சோம்பு, கொஞ்சோண்டு ஒரு பல்லு பூண்டு போட்டு அரைச்சி அதையும் தூவி இறக்கலாம். இல்லை எங்களுக்கு தேங்காவும் வேணாம் அப்படின்னா நீங்கள் அப்படியேவும் நீங்கள் வந்து சுருண்டு வரும்பொழுது இறக்கிடலாம். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி டேஸ்ட்டு பிடிக்குமோ அந்த மாதிரி அதை செஞ்சு சாப்பிடுங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் முட்டையோடு சேர்த்து சாப்பிடும் பொழுது ரொம்ப சுவையாகவும் டேஸ்டாகவும் சத்து நிறைந்ததாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தினந்தோறும் ஒரு பதிவு போடுவேன், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.